இந்த வார்த்தை வேதம் சொல்லுகிறது உபாகமம் 29:9, இப்போது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. உடன்படிக்கையின் வார்த்தை, ஞானஸ்தான உடன்படிக்கை, திருமண உடன்படிக்கை, இது ரெண்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் கையில் செழிப்பு தானாக வந்துடும். ஞானஸ்தான உடன்படிக்கை என்ன? முதல்ல கர்த்தரோடு நம்ம விவாகம் பண்ணுறோம். அவர் ஒரு புருஷன், நம் மணவாட்டிய சபை, அவர் பரம தகப்பன். அப்புறம் டேடி மம்மின்னு கூப்பிட்றதுனா வேறு, சத்தியத்தின்படி சொல்கிறோம், பரமபிதா. அவர் குடும்பத்தில் நம்ம இணையிறோம். நமக்கு எப்படி இருக்கணும்? அதான் முதல் உடன்படிக்கை. மறுபடியும் திரும்பி பார்க்கக்கூடாது. வனாந்திரம் வந்தாலும் வயல்வெளி வந்தாலும் சிறுமைப்படுத்தினாலும் தேவன் அனுமதிக்கிற சிறுமை, அவமதிக்கப்பட்டாலும் தேவன் அவமதிக்கிற, இப்படி அவமானமும் சிறுமையும் இதிலே சீசனாக சீசனாக எவனா புகழ்ந்தானா கூட சரியாக கேட்கறது இல்லை எனக்கு. இல்லை சொல்கிறேன், யாருன்னா புகழ்ந்தாலும் சரி, கனம் படுத்துகிற சூழ்நிலை வந்தால் கூட எனக்கு அது பெருசாக படல. எப்போ கனவீனம் வரும்னே தெரியாது. இன்றைக்கி கனம், நாளைக்கு கனவீனமாக மாறிடும். நாளைக்கு கனவீனம் நாளன்னைக்கு கனமாக மாறும். ஏதோ நிரந்தர பகையாளியும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும் கிடையாதுன்ற மாதிரி இருக்கு இல்லையா அரசியல் வாழ்க்கை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எதிலையும் தம்முடைய அடியான் போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதை கர்த்தர் ரொம்ப கூர்ந்து கவனமாக இருப்பார். உங்களை என்ன புடமெடுக்கிறது அந்த தேவனோட வார்த்தை. ஆனால் வார்த்தை என்ன சொல்லுது? இந்த உடன்படிக்கையின் வார்த்தை நீ கை கொண்டால் நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்படி தோல்வி வரும்? எது செஞ்சாலும் தோல்வி. விருப்பம். நான் காலேஜ் படிக்கிற போர்த்தியை லவ் பண்ணியிருப்பேன், அப்புறம் அவளே கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருப்பேன், வேலைக்கு போகிற வரைக்கும் கூட இருப்பாள், அப்புறம் நல்ல ஆஃபர் கிடச்சின்னு எஸ்கேப் ஆகிட்டு இருப்பாள். உதாரணம் சொல்கிறேன். அதை நான் பெரிய ஒரு தோல்வியின் படலம் வச்சுக்கூடாது. எல்லாமே என்னுடைய விருப்பம், தோல்வி தான் வரும். இப்போ வாழ்க்கை அப்படி இல்லை, அவருடைய விருப்பம். இது கனவீனம் வருது, அவமானம் வருது, நிந்தை வருது, தேவையில்லாத பகைகள் வருது. அதே சமயத்தில் கர்த்தர் ஒருத்தன் பகைச்சி ஏதோ ஒன்று நடக்குது, அசம்பாவிதம் மாதிரி ஒரு அசௌகரியமான சூழ்நிலை எங்கெங்க இருந்தோ கால் வரும். யூடியூப்பில் பார்த்தேன், நான் செய்தி தச்சாச்சு, நான் அந்த நாட்டிலேருந்து பார்த்தேன், இந்த நாட்டிலேருந்து பார்த்தேன். அப்புறம் அப்படியே உலகம் முழுவதும் ஜனங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன கூட்டம் பகைக்குது, பல பெரிய கூட்டங்களை கர்த்தர் எழுப்புகிறார். அடிக்கிற புயலுக்கும் காற்றுக்கும் நம்ம வாழ்க்கையின் சோதனை சொல்கிறேன். எல்லாம் தாரம் வந்துட்டு இருக்கும் பார்த்தேன், எல்லாம் சேர்த்து அணைத்து கர்த்தர் சபையாய் கர்த்தர் சபையை 2020வது ஆண்டில் சபையை கர்த்தர் கொடுத்தார். நம்ம அதை ஓப்பன் பண்ணது 2024 எல்லாம் கட்டி முடிச்சோம். அதுதான் வார்த்தை. வார்த்தை உங்களை பாதுகாக்கும், வார்த்தை உங்களை பரிகாரமாக இருக்கும், வார்த்தை உங்களை சுகப்படுத்தும், வார்த்தை உங்களை உயர்த்தும்.